கொலைகள் வீட்டுக்குள்ளாலே நடக்கிறதை நாம் நியூஸில் வந்து நாம் பயங்கரமாக ஆச்சரியப்படுகிறது உண்டு. ஆண்டவரை வேதனைப்படுகிறதும் உண்டு. இப்படியெல்லாம் பிள்ளைகள் பண்ணுகிறார்களே அல்லது பெற்றோர்கள் பண்ணுகிறார்களே என்று நினைத்து நாம் கவலைப்படுகிறது உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் என்ன சொன்னார்? இவைகளை குறித்து காணவும் கேட்கவும் செய்யும்போது நான் இதாக பின் வாதின் பக்கத்தில் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வருகையின் அடையாளங்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், இடையிலே வந்த ஒரு நியூஸ், தன்னுடைய பிள்ளை தானே அப்பாவை வெட்டி கொண்டார்கள், அம்மாவை கொல்ல நினைக்கிறான், என்னை கொலை செய்யும்படி சொன்னார்கள் என்று சொல்லி, அதுவும் ஒரு ஆவிக்குரிய சபையிலே போகிற ஒரு குடும்பத்திலே நடந்தது. பிசாசானவன் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய குடும்பத்தையோ நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையோ நம்மையோ வஞ்சிக்க அவன் தயங்கவே மாட்டான். அதனால் என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எச்சரிக்கையாக இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து இந்த